ஆடு வேர்க்காடு வாழும் கருமாரி உந்தன் பாதங்கள் போற்றி. சூலம் திரிசூலம் ஏந்தி உலகாளும் தேவி மகமாயி போற்றி.
சேலம் மாவட்டம்,ஆத்தூர் வட்டம், அய்யனார் பாளையம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் மணியோசை. நேரம் அந்தி மாலை 6 மணி.
இன்று ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை.
சோபகிருது வருடம் உத்தராயணம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி. திதி வளர்பிறை சஷ்டி. நட்சத்திரம் மிருகசீரிடம். மேஷ சங்கராந்தி. ஆலயம் என்பது ஆண்டவன் உறைவிடம், நமது ஆன்மா லயிக்கின்ற இடம். இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயத்தை நாம் அனைவரும் சுத்தமாக வைத்திருப்போம். சுகாதாரம் பேணி காப்போம்.
सिन्धूरारुणविग्रहां त्रिनयनां माणिक्यमौलिस्फुरत् तारानायक।